இந்த பகுதியில எத்தனை வருஷமா குடியிருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு மாமனார் கல்யாணம் முப்பது வருஷமாக இருக்கோம் இங்கே.
சரி, உங்க பேர் என்னம்மா?
ராஜேஸ்வரா.
சரி, எப்படி அந்த மழை காலத்துல உங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்பு ஏற்பட்டுச்சு? இப்போ என்ன மாதிரி சூழல் இருக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. இப்போ அடிக்கடி ஓடையில் தண்ணி வரும், பயந்துக்கிட்டு தான் இருப்போம். எங்களுக்கு மாற்று இடம் போகிறதுக்கு எங்களுக்கு வசதியும் கிடையாது, ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் முன்னேறியும் வரல. ரொம்ப அடிக்கடி இந்த பிரச்சனை தான் சந்திச்சோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்களுக்கு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக பக்கத்தில் கூட யார் வீட்லையும் நாங்கள் சமைக்கிறதுக்கு துணியோ கட்டுறதுக்கு இப்போ மூணு நாளாக ஒரே ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கு கூட வழி இல்லாமல் இருக்கும். யாரும் எங்களுக்கு முன்னே வந்து பார்க்கல. அதுக்கப்புறம் தான் தண்ணி நின்னதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. ரொம்ப
இப்போ மழை வந்து அந்த மழை வந்து தண்ணி அடிச்சு உள்ள வந்துச்சு பார்த்தீங்களா, பெருமழை.
ஆ ஆ
அந்த நேரத்துல உங்க வீட்டுக்கு தண்ணி உள்ளது வந்துச்சுங்களா? என்ன அப்ப அந்த நேரத்துல எங்க இருந்தீங்க?
உள்ள ஃபுல்லாக வந்துடுச்சு. நாங்கள் உள்ளதான் இருந்தோம், வெளியில அதுக்குள்ளே வந்துட்டோம். வர்றதுக்குள்ளே எங்களுக்கு இடுப்பு மட்டும் இது மட்டும் தண்ணி வந்துடுச்சு. நாங்கள் இதில் நீஞ்சுன்னு தான் போனோம். இங்கேருந்து அங்கே போகுது ரோட்டில் தான் இருந்தோம் எல்லாரும்.
எங்க தங்கி இருந்தீங்க அங்க? அப்போ ஏன் இங்க உங்களுக்கு மண்டபம் அப்படி ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கல?
எதுவும் பண்ணி தரல யாரும்.
திறந்த வெளியில தான் இருந்தீங்களா?
ஆமாம், திறந்து நாங்கள் ரெண்டு நாள் தான் இருந்தோம்.
எத்தனை நாள் அப்படி இருந்தீங்க? சாப்பாடு உங்களுக்கு எப்போ யார் பண்ணீங்க?
சாப்பாடு அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க தான் யாராவது கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ஆ, அரசு தரப்புல எதுவும் உங்களுக்கு வந்து சாப்பாடு?
அதுக்கப்புறம் மழையெல்லாம் எதுவும் வரல, அப்போ வரல.
ஆ
அதுக்கப்புறம் அவங்களாலே வர முடியல இல்லையா, ரோட்டு வேற,
மழை நின்ன பிறகுதான்
ஆ
அவங்களாலே வரவும் முடியல எங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அப்போ வந்து
சரி, இப்போ வந்து கணக்கு வழக்கு எடுத்துட்டாங்களா அரசு தரப்புல?
எடுத்தாங்க எடுத்தாங்க என்ன சொன்னாங்க,
என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாங்க? உங்களுக்கு நிவாரண பொருள் நிவாரண பணம்லாம் கொடுத்துருக்குறாங்களா?
ஆ கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ இப்போதைக்கு வே என்ன வேலை செய்றீங்க நீங்க?
ரெண்டாயிரம் கொடுத்தாங்க. அதோட இந்த ஒரு அஞ்சு கிலோ அரிசி. நான் ஹோட்டல் கடையில் வேலை பார்க்குறேன்.
வீட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்களா இல்லை எவ்வளோ நாள் ஆச்சு வேலைக்கு?
இல்லை, போக முடியல எங்களை. நான் போய் ஒரு இருபது நாள் ஆகிப்போச்சு. இந்த மழை வந்ததுலேருந்து தண்ணி அதிகமாக வர ஆரம்பிச்சிருது.
ஆ
எங்கள் வீட்டு பக்கம் ஏற ஆரம்பிச்சிருது.
ஆ ஆ
ரொம்ப பாதிக்குது. பாப்பா விட்டுட்டு என்னால் தனியாக போக முடியல வேலைக்கு.
பாப்பா என்ன படிக்குது? இப்போ அந்த புத்தகம்லாம் அதானே? உன் புத்தகம் தானம்மா?
அவங்களுக்கு தான் ஸ்கூல் துணி, புக்கு, நோட்டு எல்லாம் பையோட அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஆ
என் பிள்ளை இப்போ ஸ்கூலுக்கு போய் இப்போ ஸ்கூல் திறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது.
ஆ ஆ எல்லா புத்தகமும் போ நனைஞ்சு போச்சாம்மா?
ரெண்டு நாளாகவும் கூட என் பிள்ளை ஸ்கூலுக்கு போக முடியல. எல்லாமே நடந்துட்டு ஒன்று கூட ஒட்டுக்கா எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை.
புத்தகம் விடுமா? ஆ
ஒன்று நோட்டு கொடுத்தாங்க, எதுவுமே கிடையாது.
ஆ
அவங்க படிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது.
ஆ
யாரும் இது வரல என்ன ஏன்னு கேட்கல. நாங்களும் சரி வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணியிருக்கிறோம்.
எல்லா புத்தகமும் போயிடுச்சா?
போயிடுச்சு. ஒன்று கூட ஸ்கூல் துணி இல்லை. இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட தான் போயிட்டு வந்தாங்க.
ஆ
இவங்க ட்ரெஸ்ஸும் எதுவுமே இல்லை. வெளியில் எல்லாத்தையும் போட்டு கொட்டா வீட்டில் இருந்தோம்.
ஆ
அதில் இருந்தது எல்லாம் ஃபுல்லாக அதில் போயிடுச்சு.
இன்னும் கூட அந்த ஈரம்
ஆமாம், ஈரம் காயில பாருங்க.
காயில. ஆமா, அதுதான் பிரிச்சு வச்சதெல்லாம்.
இப்போ அந்த கட்டப்பை நிறையா அதை வள்ளி வச்சிருக்கேன் பாருங்க. அது சுற்றில அப்படி குழ குழன்னு ஆகி போச்சு.
இது எல்லாமே இந்த மழையில நினைச்சு அரைஞ்சுதான்.
இந்த மழையில தான் அந்த ஓடை எல்லாம் இந்த ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி கொட்டா இருக்குது, அது ஃபுல்லாக அதில் இருந்து சாம கொட்டா வீடு அதுலேருந்து ஃபுல்லாக எல்லாமே போயிடுச்சு.
ஆரம்பத்துல அந்த கொட்டாயில தான் இருந்தாங்க.
எங்களுக்கு வாய் வந்தது ஒன்றுமே இல்லை. நாங்கள் அவர் போயிட்டு
ரெண்டு பசங்களை வச்சுக்கிட்டு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க இப்போ உள்ள சூழ்நிலை.
ரொம்ப கஷ்டப்படுறேன். இப்போ வந்து புருஷன் இல்லை, அவர் போயிட்டு பத்து வருஷம் ஆகுது. எங்கே இருக்கிறான்னு கூட தெரியல எங்களுக்கு.
சரி, வர வேலையும் இல்லை.
சரியாக வேலையும் கிடையாது. என்னால் இப்போ பாப்பா இறந்து போயிட்டாங்க. பன்னெண்டா படிச்ச பாப்பா ஒரு வருஷம் தான் ஆகுது. இந்த கையில் போட்டுருக்கோம் பாருங்க. அவங்க இறந்து போனது எங்கள் மனநிலை சரியில்லை. என்னால் எங்கேயும் வேலைக்கு போய் பார்க்க முடியல. எங்கள் அம்மா வீட்டில் எதுவும் வசதி இல்லை, சொந்த பந்தமும் எனக்கு அவ்வளோ கிடையாது. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்.
சரி, கொஞ்சம் மனசை ஆறுதல் படுத்திக்கங்க. அடுத்து பிள்ளைய இருக்குது, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அவங்கள படிக்க வைக்கணும், சரிங்களா?
நான் உங்களுடைய பாதிப்புகளையும் இழப்புகளையும் நான் அரசு கவனத்துக்கு மக்கள் கவனத்துக்கு தெரியப்படுத்துறதுக்கான முயற்சிகளை நான் எடுக்கிறேன்.
சரி சரி,
கொஞ்சம் நீங்கள் தன்னம்பிக்கையாக இதுலேருந்து மீண்டு வர்றதுக்கான வழிமுறைகளை செய்யுங்க. இனிமேலும் வர நாட்களும் இந்த மாதிரி பாதிப்புகள் வரும் பொழுது நீங்கள் முன்னெச்சரிக்கை என்னென்ன வாய்ப்புகள் எடுக்கணுமோ அதுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க.
கண்டிப்பாக சரி.
அரசு தரக்கூடிய அலட்சிய போக்குனால இந்த பாதிப்புகள்லாம் இழப்புகள்லாம் வந்து நமக்கு ஏற்பட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், அவங்க மொதல் அன்னைக்கே எங்களுக்கு அதுக்கு முன்னாடி தண்ணி போச்சு, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் கூட இருந்தது.
ம் ம்
நாங்கள் எச்சரிக்கை இருந்துக்கிட்டோம். இவங்க வந்து இப்போ அந்த தண்ணியை வந்து திறந்து விட்றான்னு எங்களுக்கு ஒரு சொல்லிட்டு இருந்தா, முன்னெச்சரிக்கை கொடுத்துட்டு இருந்தா நாங்கள் ஓரளவுக்கு கட்டுற துணியோ, இப்போ என் பிள்ளை ஸ்கூல் துணியோ புக்கோ, இது ஒரு ஆதார் கார்டு ரேஷன் கார்டோ ஏதோ இதெல்லாம் தூக்கி ஒரு வாரம் வச்சுருப்போம் பத்திரமா. அதை மட்டும் வச்சு பத்திரப்படுத்திருப்போம். மீதி எல்லாம் கூட போயிட்டு போட்டோம்னு சொல்லிட்டு எங்களையே பாதுகாப்பு பண்ண முடியல. நாங்கள் எங்கள் உயிரே போயிருக்கோம். அன்றைக்கி நாங்கள் ஒன்பது எட்டரை மணிக்கு தண்ணி வருது. எங்ககிட்ட செல்லும் கிடையாது, எங்கள் வீட்டு கரண்டும் கிடையாது, ரெண்டுமே கிடையாது. நாங்கள்
சரி, மற்ற எல்லாரும் வந்து பார்த்தாங்களா? அது சம்மந்தப்பட்டிருக்கிற அரசு சம்மந்தப்பட்ட கலெக்டரா இருக்கலாம், இல்லை தாசில்தார், எம்எல்ஏ, அமைச்சர் அப்படி யாராவது வந்து பார்த்தாங்களா?
ஆ கலெக்டர் வந்தார், வீடுக்கு வரல. ஆ பார்த்தேன், கவர்மெண்ட்லேருந்து யாரோ ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க எந்த கட்சியிலேருந்து வந்தாங்கன்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம்
அவங்க வந்தாங்க, இந்த உங்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா எனக்கு இது வரைக்கும் நம்பிக்கை கிடையாது. அது வரைக்கும் அதோட சரி.
சொல்லிட்டு போயிருக்கிறாங்க.
ஆமாம், சொல்லிட்டு போயிருக்காங்க.
சரி, நீங்க வந்து அவங்க என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இதே தான். ம்
நீங்களும் உங்களுக்கு சம்பந்தமான கோரிக்கையை மறுபடியும் அரசு தரப்பு எடுத்து சொல்லுங்க.
சரிங்க ஐயா.
அவங்க அப்படி என்ன சொல்ல வராங்கன்னு இனிமேல் நம்ம பார்க்கலாம். அது சம்பந்தமா அடுத்த கட்ட ஒரு உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கும்.
ஆமாம், இந்த அரசாங்கம் ப இப்போ அவங்க பண்ண தவறுகளால தான் இவ்வளோ பாதிப்போம். அவங்க முன்னாடி சொல்லியிருந்தாங்கன்னா இருந்திருந்தா
அவங்க கொடுத்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரண பணம் போதுங்களா உங்களுக்கு?
அது எப்படி சார் போதும்?
பத்தாதியா?
ஏன் அப்ப நீங்க ஏன் அதை எடுத்து சொல்லலாம்?
நான் வேணானே சொன்னேன்.
அதான் சொல்ல அப்படின்னு யாரும் கேட்க மாட்றாங்க
ம்
இப்போ சமைக்கிறது கூட என்கிட்ட ஜாமான் இல்லை, கட்டுறதுக்கு துணி இல்லை, எங்களுக்கு இந்த ரெண்டாயிரம் ரூபாய் தேவையே கிடையாது அப்படின்னு சொன்னா அவர் அதை கொடுத்துருக்கவே தேவையில்லை.
ஐயா.
இப்போ நாங்களாம் இந்த லைன் ஃபுல்லாக ஆ
இல்ல, இது இந்த மக்களுக்கு வந்து வேலை போக முடியாம இப்படி பாதிப்பு ஓரளவு அவங்களுக்கு உரிய இழப்பீடு பார்த்து கொடுக்கணும்ல.
ரெண்டாயிரம் கொடுக்குறானு தூக்க முடியாது தூக்கி.
கொடுக்கணும்ல, எல்லா பொருளுமே போயிடுச்சு. என்கிட்ட ஒன்று கூடமே இல்லை. வெளியிலயும் எங்களால் வேலைக்கு போய் எங்களால் சமைச்சு சாப்பிட முடியல. கட்டின துணியிலேருந்து கட்டின ஜாமான் வரல எல்லாமே சேரு. இதை மட்டும் சேரு சார். இந்த இந்த வீட்டில் நீ உள்ளே கூட வந்து பாருங்க, எதை மட்டும் தண்ணி போயிருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக வீணாக போயிடுச்சு.
ம் இப்போ பார்த்தா அதான் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக தரமட்டமாக இருக்குது.
இப்போ நம்ம வீட்டில் இது ஃபுல்லாக சேர் இருக்குங்களா,
ம் ஆமாம்.
அது எது பாரு, அதேதான்
இது ஃபுல்லாகவே உள்ளாரையும் தண்ணி.
ம்
நீங்கள்
உள்ளே அதே தான்.
ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக.
வந்து நான் போய் சொன்னா கூட உள்ளே வந்து கூட பாருங்க, சேரு இவ்வளோ சேரு.
ம் பார்க்குறேன். ம்
அதை அள்ளி கொட்டுறதுக்கு தான் எங்களுக்கு நாள் சரியாக இருக்குது. எத்தனை நாளைக்கு இந்த பிள்ளை பொண்ணு தனிங்களை வெளியில் படுக்க முடியும்?
ம்
அதனால நாங்கள் அதை அள்ளி திறந்து காட்டுவோம் அவர்கிட்ட.
ம்
அதனால நாங்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறோம். அப்போ நீங்கள் தண்ணி வரதுக்கு முன்னெச்சரிக்கை எங்களுக்கு கொடுத்துருந்தா நாங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்திருப்போம். ஏன்னா ஓட ஓரம் எங்களுக்கு இருக்கிறதுக்கு வேறு இடமும் கிடையாது.
சரி சரி. ம்
இடம் இல்லை, இடம் இல்லாத குழந்தைங்க தான் இங்க இருந்தாங்க அவங்க.
எங்களுக்கு ஒரு மண்ணோ மணியோ வாங்குற அளவுக்கு வசதியும் கிடையாது. இந்த பிள்ளைங்களை கவனம் பண்ணுறதுக்கு தான் எனக்கு நேரம் சரியாக இருக்குது.
சரி, பார்த்து இனிமேல் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருங்க.
சரிங்க சரிங்க
உங்களுக்கு நான் ஒரு ஆறுதலாக சொல்லிட்டு போகிறதுக்கு நான் வந்திருக்கிறேன்.
சரிங்க
இது நம்ம அரசு சம்மந்தப்பட்டவங்களுக்கு நம்ம மக்கள் தரப்புக்கு நம்ம எடுத்து சொல்கிறோம்.
ம் சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
தன்னம்பிக்கையாக தைரியமாக இருங்க.
சரிங்க.
சரிங்களாம்மா? சரி பாப்பா, நல்லா படிக்கணும்ப்பா.
ம் ஆ ம்
புத்தகம் இது போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மனம் தளர விடாத. ஸ்கூலுக்கு ஏன் ஸ்கூலுக்கு போகலையா? ஸ்கூல் திறந்துட்டாங்களா?
திறந்தாங்க. ஸ்கூல் துணி எதுவும் இல்லாமல் போகல.
ஸ்கூலுக்கு போமா. ஸ்கூல் யூனிஃபார்ம் இல்லாட்டா கூட நீ அன் யூனிஃபார்மில் கூட போ. அதெல்லாம் டீச்சர்ஸ்ட்ட சொன்னால் கூட அவங்க கேட்டு தருவாங்க.
அதான் போய் சொல்லிட்டு தான் வந்தேன் இன்னைக்கு.
நம்ம பார்க்கலாம், அதுக்கடுத்து என்ன பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
சரி.
புத்தகம் நோட்டு இதெல்லாம் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு என்னங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். நீங்கள் போங்க ஸ்கூல். சரிங்களா? நல்லா படிக்கணும். சரியா? தன்னம்பிக்கை இருக்கணும். ஆ ஓகேயா?